ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்னைக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் கறி குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குக்கரில் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டு நான் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். அதை லைட்டாக வதக்கிப்போம். இப்போ கொஞ்சமாக ரம்பலை எடுத்திருக்கேன், அதை சேர்த்துப்போம். இப்போ ஒரு 1.5 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன், அதையும் சேர்த்துப்போம். இஞ்சியில் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டில் பச்சை வாசனை நல்லா போயிட்டு இப்போ நான் ஒரு தக்காளி இப்படி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ நம்ம கொஞ்சமாக அன்னாச்சி பூ தூளாக பொடிச்சு வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக கல்பாசி, கொஞ்சமாக ஜாதி பத்திரி தூள் பொடி பண்ணி வச்சது இதுனா அதையும் இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக பட்டை தூள் பண்ணி வச்சுருக்கேன் பொடியாக, அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் வத்தல் தூள், இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுருவோம். நான் இறைச்சியை கழுவி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ இந்த இறைச்சிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. வெறும் குக்கரை சும்மா மூடி வைப்போம் ஒரு 5 நிமிஷம். விசில் போட வேண்டாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் அப்படி கொஞ்சமாக தேங்காய் அப்படி வெட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். கொஞ்சமாக முந்திரி பருப்பு அதையும் இதில் சேர்த்துருவோம். கொஞ்சமாக சீரகம் அதையும் இதில் சேர்த்துப்போம். கொஞ்சம் கசகசா, பெருஞ்சீரகம் அதையும் இதில் சேர்த்துப்போம். இப்போ இதை நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ நம்ம இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ 5 நிமிஷம் ஆகிட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய், முந்திரி பருப்பு இது எல்லாத்தையுமே இதில் சேர்த்துப்போம். இந்த மாதிரி அரைச்சி நம்ம சேர்க்கும் போது நல்லா க்ரீமியாக நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ சும்மா மூடியை போட்டு 2 நிமிஷம் இருக்கட்டு. இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இது குழம்பு மசாலா தூள் 2.5 ஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இதை இதில் சேர்த்துப்போம். காரத்துக்கு தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம்.
இப்போ இறைச்சி வேகிறதுக்காக கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ குக்கரை மூடி ஒரு 6 விசில் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ 6 விசில் வந்துட்டு இப்போ எடுத்துடலாம். நான் ஒரு உருளைக்கிழங்கை தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு விசில் மட்டும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்துட்டு திறந்து பார்த்துடலாம். இப்போ உருளைக்கிழங்குலாம் நல்லா வெந்து வந்துட்டு அப்புறம் கொஞ்சமாக மல்லி இலை போட்டுக்கலாம். எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பராக வந்துட்டு நீங்களும் ஒரு ட்ரிப் இந்த மாதிரி கறி குழம்பு வீட்டில் வச்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது சாதம், சப்பாத்தி, புரோட்டா, நான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். நீங்களும் ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதை போல் நிறைய வீடியோஸ் பார்க்க மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க.